போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். Top ten series top ten சீரியஸில் ஒவ்வொரு டாப்பிக்லையுமே முக்கியமான பத்து பத்து கொஸ்டின், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் முக்கியமான டாப்பிக்லேருந்து சிலபஸ் வைஸ் படி பத்து பத்து கொஸ்டின் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பத்தை வச்சு அந்த டாப்பிக்கை எப்படி கவர் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி ஜாகிரஃபியில் நம்ம ஆல்ரெடி ஜாகிரஃபி தான் ரிவர் சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரிவர் சிஸ்டத்தில் ஹிமாலயன் ரிவர்ஸ் முடிச்சாச்சு. பெனிசுலா ரிவரை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம தபதி ரிவரை பற்றி முக்கியமான பத்து கொஸ்டின்ஸை மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்னு நம்ம இப்போ பார்த்துருவோம். ஒரு பத்து கொஸ்டின் மட்டும்தான் தபதி ரிவரை பற்றி முக்கியமான பத்து கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு தபதி ஆறு தோன்றும் இடம், தபதி அல்லது தப்தி, ஓகேவா? இந்த தபதி ஆறு தோன்றும் இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்புரா மலைத்தொடர்கள், ஓகேவா? சாத்புரா மலைத்தொடரில் பெட்டூல் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல முல்டாய் அப்படிங்கிற ஒரு இடத்துல, எந்த ஸ்டேட் இருக்கு இதெல்லாம்? மத்திய பிரதேசத்தில் இருக்கு, ஓகேவா? மத்திய பிரதேசத்தில் உள்ள பெட்டூல் டிஸ்ட்ரிக்ட் முல்டாய் அப்படிங்கிற ஒரு இடத்துல சாத்புரா மலைத்தொடர் அந்த ரேஞ்சில் வந்து எது உற்பத்தி ஆகுது? தபதி ரிவர் வந்து உற்பத்தி ஆகுது, ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தபதி ஆற்றின் நீளம். தபதி ஆற்றோட நீளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தி நான்கு கிலோமீட்டர். எழுநூத்தி இருபத்தி நான்கு கிலோமீட்டர். தபதி ஆற்றோட நீளம் என்ன, மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபத்தி நான்கு கிலோமீட்டர், ஓகேவா? இது உருவாகிறதுன்னு பார்த்தோம், எங்க? சாத்புரா மலைத்தொடரில் உருவாகுதுன்னு பார்த்தோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துல இருந்து உருவாகுது, ஓகேவா? அரை கிலோமீட்டருக்கும் மேலே, ஓகேவா? அரை கிலோமீட்டர்ல முக்கால் கிலோமீட்டர் வந்துடுது கிட்டத்தட்ட, ஓகேவா? எவ்வளோ எங்க எழுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு மீட்டருக்கும் மேலே, ஓகேவா? உயரத்துல வந்து உருவாகிறது தபதி ரிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தபதி ஆற்றின் பரப்பளவு. தபதி ஆற்றோட பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். தபதி ஆற்றோட மொத்த பரப்பளவு எவ்வளோனா அறுபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தபதி ஆற்றோட துணையாறுகள். அதுல தபதி ஆற்றின் வலது துணையாறுகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணையாறுகள் வந்து முக்கியமான question, okay? Last time group ஃபோர்ல துணையாறுகளை பத்தி கொஸ்டின் இருந்துச்சு. அதனால துணையாறுகளை நல்லா படிச்சுக்காங்க. உங்களுக்கு எப்படி எப்படி ஷார்ட்கட் வச்சு படிக்கணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்காங்க, ஓகேவா? தபதி ஆற்றோட வலது பக்கத்துல உள்ள துணையாறுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாவதி, ஓகேவா? அருணாவதி, அனர், கோமை, வாகி. அருணாவதி, அனர், கோமை, வாகி. இது வந்து இந்த நான்கும் பார்த்தீங்கன்னா தபதி ஆற்றோட வலது பக்க துணையாறுகள், வலது ரைட் ஹேண்ட் சைடு, ஓகேவா? தபதி ஆறு போகுது அப்படின்னா அதோட ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஆறுகள் தான் என்னது? வலது பக்க துணையாறுகள், ஓகேவா? நெக்ஸ்ட் தபதி ஆற்றின் இடது துணையாறுகள் எதெல்லாம்? தபதி ஆற்றோட இடது பக்கத்தில் உள்ள துணையாறுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிர்னா, நேசு, அமராவதி. ஓகேவா? வலது பக்கத்துல அருணாவதி, இடது பக்கத்துல அமராவதி. ஓகேவா? அமராவதி, புரே, பஞ்சாரா, போரி, வாகூர், பூர்ணா, மோனா, சிப்னா. பூர்ணா, மோனா, சிப்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தபதி ஆற்றோட இடது பக்கத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து சேரக்கூடிய ஆறுகள், துணை ஆறுகள். ஓகேவா? நெக்ஸ்ட் தபதி ஆறு வந்து கலக்கும் இடம். தபதி ஆறு எங்க கலக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பே வளைகுடா, குஜராத்ல அரபிக்கடலை போய் கலக்குது. குஜராத்ல உள்ள காம்பே வளைகுடா பகுதியில் அரபிக்கடலை போய் கலக்குது. ஓகேவா? தபதி ஆறு பார்த்தீங்கன்னா சாத்புரா மலைத்தொடர். ஓகேவா? அந்த சாத்புரா ரேஞ்ச் இருக்கு பார்த்தீங்களா, இதுல சாத்புரா ரேஞ்ச் இருக்கும். இந்த இடையில வந்து நர்மதை ரிவர் ஓடும். ஓகேவா? இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா விண்டியன் ரேஞ்ச் இருக்கும், விந்திய மலைத்தொடர் இங்க இருக்கும். கீழே சாத்புரா மலைத்தொடர் இருக்கும். இடையில நர்மதை ரிவர் ஓடி வந்து இங்க உள்ள, ஓகேவா, இந்த குஜராத்ல வந்து காம்பே வளைகுடால வந்து என்ன இது கலக்குது, நர்மதை ரிவர் கலக்குது. இந்த நர்மதை ரிவருக்கு கீழே வந்து என்னது ஓடி வருது, அதாவது இது சாத்புரா மலைத்தொடர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சாத்புரா மலைத்தொடருக்கு கீழே இது விந்திய மலைத்தொடர். விந்திய மலைத்தொடருக்கும் சாத்புரா மலைத்தொடருக்கும் இடையில ஓடுறது வந்து நர்மதை. ஓகேவா? சாத்புரா மலைத்தொடருக்கு கீழே ஓடி வர்றது என்னது, தபதி. ஓகேவா? அதனாலதான் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா நர்மதாவோட இரட்டை அல்லது ஹேண்ட்மேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதை? தபதி ரிவரை. ஓகேவா? இது வந்து எங்க கலக்குது, அரபிக்கடல் தான். இது வந்து என்னது, அரேபியன் சி. இது வந்து பே ஆஃப் பெங்கால், இது வந்து இந்தியன் ஓஷன். ஓகேவா? எங்க கலக்குதுன்னா அரபிக்கடல்ல காம்பே வளைகுடா. ஓகேவா? காம்பே வளைகுடா. அது காம்பே வளைகுடான்னு கொடுக்கலாம், இல்லை கம்பத் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். ஓகேவா? அதனால எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்து நீங்க ஆன்சர் பண்ணிக்காங்க. காம்பே வளைகுடா குஜராத்து அரபிக்கடல்ல போய் என்னது கலக்குது. ஓகே. தீபகற்ப இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல இரண்டாவது பெரிய ஆறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தபதி ரிவர். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ல இரண்டாவது பெரிய ஆறு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எது அப்படின்னா நர்மதை, ரெண்டாவது எது அப்படின்னா நம்ம தபதி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் நர்மதாவின் இரட்டை என்று அழைக்கப்படும் ஆறு தபதி. ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருப்பேன் ஏன் இரட்டை அப்படின்ட்டு. இங்க விந்திய மலைத்தொடர், இங்க சாத்புரா ரேஞ்சு, இதுக்கு இடையில ஓடுறது நர்மதை. இதே மாதிரி ரெண்டுமே சேமா இப்படி ஒரே மாதிரி ஃப்ளோ ஆகி வர்றதுனால இதை என்ன சொல்றாங்க, தபதியை நர்மதாவோட இரட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா?
நைன்த் கொஸ்டின் பாருங்க. தபதி ஆறு பாயும் மாநிலங்கள் எதெல்லாம்? தபதி ஆறு பாயக்கூடிய மாநிலங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத். ஓகேவா? மத்திய பிரதேசத்துல உருவாகி மகாராஷ்டிரா பாதையா வந்து குஜராத்ல காம்பே வளைகுடா பகுதியில் எங்க கலந்துருது? அரபிக்கடல்ல கலந்து விடுகிறது. நெக்ஸ்ட் பாருங்க, தபதி ஆற்றில் அமைந்துள்ள அணைகள். தபதி ஆற்றில என்னென்ன அணைகள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹத்னூர் அணை, உகை அணை, கிர்னா அணை, தஹிம் வீர் அணை. ஓகேவா? இந்த மாதிரி நாலு அணைகள் எங்க இருக்கு? நம்ம தபதி ஆற்றில் அமைஞ்சிருக்கு. இதுல முக்கியமான அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உகை டேம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உகை டேம்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மின் நிலையம். ஓகே, உகை டேம்ல அதாவது உகை டேம்ல பார்த்தீங்கன்னா நீர்மின் நிலையம் இருக்கு. அது போக காக்ராப்பர் அணுமின் நிலையம், காக்ராப்பர் அணுமின் நிலையம், காக்ராப்பர் அணுமின் நிலையம் எந்த இதுல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உகை டேம் பக்கத்துல தான் அந்த காக்ராப்பர் அணுமின் நிலையம். இது வந்து அணுமின் நிலையம், இது வந்து நீர்மின் நிலையம், ரெண்டுமே உகை டேம் தான் இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஹத்தனூர் ஹத்னூர் அணை, கிர்னா அணை, தஹிம்வீர் அணை, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கு. ஓகேவா? இந்த உகை டேம் மட்டும் எங்க இருக்கு? குஜராத்தில் இருக்கு. உகை டேம் மட்டும் எங்க இருக்கு? குஜராத்தில் இருக்கு. ஓகேவா? இவ்வளோதான் வந்து பத்து கொஸ்டின். நெக்ஸ்ட் அதோட பேசின் பார்த்துருவோம் எப்படி போகுது மேப்ல. ஓகேவா? இதான் முல்டாய். முல்டாய் அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. மத்திய பிரதேசத்தில் இப்படி உருவாகி இந்த மாதிரி வருது. ஓகேவா? வந்து இதான் காம்பே வளைகுடா, இங்கே வந்து கரையை கடந்துருது. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விந்தியம், அதாவது சாத்புரா ரேஞ்ச் வரும். ஓகேவா? இந்த சாத்புரா மலைத்தொடருக்கு கீழே வந்து இது ஓடி வரும். ஓகேவா? அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாத்புரா மலைத்தொடருக்கு அந்த சைடு என்னது ஓடும்? நர்மதை ஓடும். அதுக்கு அங்கிட்டு விந்திய மலை இருக்கும். விந்திய மலைக்கும் சாத்புரா மலைக்கும் இடையில ஓடுது நர்மதை. அந்த சாத்புரா மலைக்கு கீழே ஓடுறது வந்து தபதி. ஓகேவா? இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. தபதியோட இரட்டை வந்து கிடையாது, நர்மதாவோட இரட்டை தான் என்னது? தபதி. ஓகேவா? கூற்று காரணத்தில் கேட்டு வச்சான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் முக்கியமான தபதி ஆற்றை பற்றி பத்து கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இன்னொரு ரிவரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். படிக்கும் moon academy. நன்றி, வணக்கம்.